SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். எட்டாம் வேற்றுமை என்றால் என்ன, முதலாம் வேற்றுமை என்றால் என்ன என்பதை விளக்கும் காணொளி இது. முதலில் நாம் எட்டாம் வேற்றுமையை கவனிப்போம். எட்டாம் வேற்றுமைக்கு உருபு இல்லை. அதே போன்று முதலாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. அவ்வாறாயின் எட்டாம் வேற்றுமையை எப்படி இனங்காண்பது? ஒரு பெயர்ச்சொல் விளித்து அழைக்கப்படும் நிலையில் அச்சொல்லை எட்டாம் வேற்றுமை என்பர். எடுத்துக்காட்டு, தம்பி நீ என்ன செய்கிறாய்? இந்த வாக்கியத்தில் தம்பி என அழைக்கிறோம், கூப்பிடுகிறோம், விழிக்கிறோம். இவ்வாறு விழித்து அழைக்கப்படும் நிலையில் அதனை எட்டாம் வேற்றுமை என கூறுவோம். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு, அம்மா நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? இந்த வாக்கியத்தில் அம்மா விழித்து அழைக்கப்படுகிறார். விழித்து அழைக்கப்படும் ஒரு பெயர்ச்சொல் எட்டாம் வேற்றுமை என்ற பிரிவில் அடங்கும். தம்பி, அம்மா இரண்டும் விழிவேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. விழிவேற்றுமையை நாம் எவ்வாறு இனங்காண்பது? படர்க்கை பெயர்கள் முன்னிலைப்படுத்தி பேசுவோனால் விளிக்கப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும் மூவிடங்கள்: தன்மை, முன்னிலை, படர்க்கை. படர்க்கை பெயர்கள் எங்கோ ஒருவர் இருப்பர், அவரை நாம் முன்னிலையில் இருப்பது போன்று உருவகப்படுத்தி கதைப்போம் அல்லது அழைப்போம். அவ்வாறு அழைக்கப்படும் நிலையில் அது விழிவேற்றுமை எனப்படுகிறது. விழித்தல் என்றால் அழைத்தல், கூப்பிடுதல். உதாரணத்துக்கு ஒருவர் கவலையில் இருக்கும் பொழுது இறைவனை அழைப்போம். குமரா வா. குமரன் ஒரு படர்க்கை பெயர். அவரை நாங்கள் விழித்து அழைக்கும் பொழுது குமரா என அழைக்கும் பொழுது அது விழிவேற்றுமை ஆகிறது. பெயர்ச்சொற்களின் ஈறு அடையும் திரிபினால் விழிவேற்றுமை உணர்த்தப்படுகிறது. பாருங்கள், எடுத்துக்காட்டு, மரம் ஒரு பெயர்ச்சொல். அதன் ஈறு, ஈறு என்பது ஒரு சொல்லின் கடைசி பகுதி அல்லது முடிவு பகுதி. மரம் என்ற சொல்லின் முடிவு பகுதி உம் என்ற எழுத்தில் முடிவடைகிறது. அந்த உம் என்ற எழுத்து திரிபினால், அதாவது மாற்றம் அடையும் பொழுது மரம், மரமே, மரமே உன்னை அழித்தவர் யார் என்று நாம் கூறும் பொழுது மரமே என்று விழிக்கின்றோம். மரமே ஈறு திரிவடைவதனால் விழிவேற்றுமை ஆகிறது. அணில் ஒரு பெயர்ச்சொல். அதன் ஈறு இறுதி பகுதி திரிபடைந்து அணிலே, அணிலே உன் முதுகில் கோடிட்டவர் யார் என்று விழிக்கும் பொழுது அணிலே விழிவேற்றுமை சொல்லாகிறது. சிங்கம் ஈறு திரிபடைந்து சிங்கமே, மே லே மே என்று கூறும் பொழுது ஏ விழிவேற்றுமையாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த சொற்கள் அனைத்துமே அஃறிணையில் அமைந்துள்ளன. உயர்திணைக்கும் இது பொருந்துமா? ஆம். உதாரணத்துக்கு மகன் ஒரு பெயர்ச்சொல். விழிவேற்றுமையில் மகனே நீ எங்கு சென்றாய் என்று விழித்து அழைக்கப்படும் இடத்தில் மகனே ஏ விழிவேற்றுமையாக வருகிறது. விழிவேற்றுமை சொற்கள் பல்வேறு வகைகளில் இனங்காணப்படுகின்றன.
ஈறுகெட்டு ஈற்றயல் நீண்டது. ஈறு என்பது ஒரு சொல்லின் கடைசி பகுதி. ஒரு நண்பன் ஒரு பெயர்ச்சொல். அதன் ஈறுகெட்டு இன் மறைந்து அல்லது சிதைந்து விழிவேற்றுமையில் நண்பா வா விழித்து அழைக்கிறோம். இப்ப நண்பா ஒரு விழிவேற்றுமை எட்டாம் வேற்றுமை சொல்லாகிறது. ஈறு குன்றல் ஒரு பெயர் சொல்லின் இறுதி எழுத்து மறைகிறது. எடுத்துக்காட்டு நண்பன். ஈறு குன்றி இன் மறைந்து எவ்வாறு விளிக்கப்படுகிறது விழிவேற்றுமையில்? நண்ப. புலவன் ஈறுகெட்டு ஈறு குன்றி புலவ என விளிக்கப்படுகிறது. ஈற்றயல் நீண்டது. மக்கள். மக்கள் என்ற பெயர் சொல்லில் இல் ஈற்றெழுத்து கடைசி எழுத்து, அதற்கு அயலாக உள்ள எழுத்தது க. அந்த க என்ற எழுத்து ஈற்றயல் நீண்டது. பாருங்கள், மக்காள். மக்காள் விழிவேற்றுமை எட்டாம் வேற்றுமை. புலவர் ஈரெழுத்து அவ்வாறே இருக்க அதன் அயலெழுத்தான வ நீண்டது புலவீர். ஈறு திரிந்தது. எடுத்துக்காட்டு தங்கை. இங்கு ஈற்றெழுத்து கை, அது திரிந்து போயிருக்கு பாருங்கள் விழிவேற்றுமையில் தங்கை, தங்காய், தந்தை, தந்தாய், அன்னை, அன்னாய். இவ்வாறு ஈறு திரிந்து விழிவேற்றுமை ஆகிறது. விழிவேற்றுமை இயல்பாக வந்தது. எடுத்துக்காட்டு தம்பி. இது ஒரு பெயர்ச்சொல். தம்பி இயல்பாகவே விழிவேற்றுமையாக இனங்காணப்படுகிறது. தம்பி இங்கே வா என்று சொல்லும் பொழுது தம்பி என்று விழிக்கின்றோம். விழிக்கும் பொழுது அந்த பெயர் சொல் அவ்வாறே மீண்டும் வருகிறது. இதனைத்தான் இயல்பாக வந்த விழிவேற்றுமை என்போம். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு அம்மா ஒரு பெயர்ச்சொல். அம்மா போவோமா என்று நாம் கூறும் பொழுது அம்மா என விழிக்கின்றோம். அதனால் அம்மா இயல்பாக வந்த எட்டாம் வேற்றுமை. எழுத்துக்களில் எந்த மாற்றமும் வராது. அடுத்ததாக முதலாம் வேற்றுமை என்றால் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாம் வேற்றுமை. முதலாம் வேற்றுமை எழுவாய். முதலாம் வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை. எழுவாயைத்தான் முதலாம் வேற்றுமை என கூறுகின்றோம். எழுவாயை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம்? யார், எது, எவை என்ற வினாக்களை செயலுடன் வினாவுதல், அதாவது பயனிலையுடன் அல்லது வினைச்சொல்லுடன் வினாவும் பொழுது அதற்கு வரும் விடை எழுவாயாக அறியப்படுகிறது. SimpleTamil தளத்திலேயே எழுவாய் பற்றிய விளக்கம் காணொளியாக இடம்பெற்றுள்ளது. விரும்பியவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். முதலாம் வேற்றுமை எழுவாயை அறிவதற்குரிய எடுத்துக்காட்டு கண்ணன் ஓடி வந்தான். இது ஒரு வாக்கியம். இப்ப இங்குள்ள பயனிலை அல்லது வினைச்சொல் வந்தான். இந்த வந்தான் என்ற செயலுடன் எந்த வினா வரும்? யார் வந்தான்? யார் வந்தான்? கண்ணன். இந்த வினாவுக்கு வந்த பதில் கண்ணன். கண்ணன் முதலாம் வேற்றுமை எழுவாய். ஒரு பெயர்ச்சொல் எவ்வித மாற்றமுமின்றி அவ்வாறே வரும். இவ்வாறு வரும் பொழுது அதனை முதலாம் வேற்றுமை என கூறுவர்.
இங்கு பாருங்கள், இரண்டு வாக்கியங்கள் இடம்பெற்றுள்ளன. மாமி வந்தார், மாமி வாருங்கள். இதில் முதலாம் வேற்றுமையில் அமைந்த வாக்கியம் எது, எட்டாம் வேற்றுமையில் அமைந்த வாக்கியம் எது என்பதை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம்? முதலாவது வாக்கியத்தை கவனியுங்கள். மாமி வந்தார். பயனிலை வந்தார். யார் வந்தார்? மாமி. மாமி ஒரு பெயர்ச்சொல், எந்தவித மாற்றமும் இன்றி வந்துள்ளது, விளிக்கப்படவில்லை. அதனால் மாமி எழுவாய் முதலாம் வேற்றுமை. இரண்டாவது வாக்கியத்தை கவனியுங்கள். மாமி வாருங்கள். இங்கு நாம் மாமி என்று அழைக்கின்றோம், மாமி என்று விழிக்கின்றோம். அதன் காரணமாக மாமி எட்டாம் வேற்றுமை, விழி வேற்றுமை. நன்றி, வணக்கம்.